அய்யா வைகுண்டரின் தாரக மந்திரம். அய்யா வைகுண்டரின் அவதார தினம் ஆண்டுதோறும் மாசி 20ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. அதற்கு முந்தைய நாள் மாசி 19ஆம் தேதி ஐயா விஞ்சை பெற்ற திருச்செந்தூர் கடற்கரையில் உள்ள பதியிலிருந்தும் சிறையில் அடைக்கப்பட்ட திருவனந்தபுரத்திலிருந்தும் வாகன பேரணி ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. ஐயா வைகுண்டரின் அவதார தினத்தன்று நாகர்கோவிலில் நாகராஜா திடலில் இருந்து சாமிதோப்பிற்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்கும் ஊர்வலம் ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக நடந்து வருகிறது. ஊர்வலத்தில் கலந்து கொள்ளும் பக்தர்கள் ஐயாவின் தாரக மந்திரமான ஐயா சிவ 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 அரகரா அரகரா என்ற மந்திரத்தை சொல்லியவாறே வருவார்கள். ஐயா வழியில் உருவ வழிபாடு கிடையாது. கண்ணாடியில் நாம் உருவத்தை காண வேண்டும், அதுதான் உனக்கு தெய்வம் என்கின்ற ஐயாவின் சீரிய கோட்பாட்டின்படி தலைமை பதி உள்ளிட்ட அனைத்து பதிகள் மற்றும் நிழல் தாங்கல்களிலும் நிலைக்கண்ணாடி நிலைநிறுத்தப்பட்டிருக்கும். அகில திரட்டு அம்மானை நூல் ஐயா வைகுண்டரின் அருள் நூல்களுள் ஒன்றாகும். அகிலம் என்றால் உலகம். உலகத்தில் உள்ள அத்தனையையும் திரட்டி உருவாக்கி தொகுக்கப்பட்டிருப்பதே அகில திரட்டு அம்மானை ஆகும். ஐயா வைகுண்டருக்கு 22 வயதாக இருக்கும்போது திடீரென உடல் நலம் பாதிப்பு ஏற்பட்டது. எந்த வைத்தியராலும் அவரை குணப்படுத்த முடியவில்லை. இதையடுத்து ஐயா வைகுண்டரின் பெற்றோர் கனவில் விஷ்ணு தோன்றினார். மகனை திருச்செந்தூருக்கு அழைத்து வருமாறு கூறி மறைந்தார். இதையடுத்து ஐயா வைகுண்டரை திருச்செந்தூருக்கு அழைத்து சென்றனர். 1833ஆம் ஆண்டு மார்ச் மாதம் அப்படியே கடலுக்குள் சென்று மாயமாக மறைந்து போனார். பெற்றோர் மகனை தேடி கரையில் காத்திருந்தனர். மூன்றாவது நாள் திடீரென கடலின் ஒரு பகுதி இரண்டாக பிரிந்து வழிவிட உள்ளிருந்து மகாவிஷ்ணுவின் 10வது அவதாரமாக ஐயா வைகுண்டர் வெளிப்பட்டார். அற்புதங்களை நிகழ்த்தும் ஐயா வைகுண்டர். ஐயா வைகுண்ட பரம்பொருள் 6 வருடம் தவம் இருந்த புண்ணிய இடம் வடக்கு வாசல். தலைமை பகுதியாக திகழும் சாமிதோப்பில் அமைந்துள்ள முத்திரை கிணற்றில் பதமிட்டு வழிபட்ட பக்தர்கள் வடக்கு வாசலுக்கு வருவார்கள். வந்ததும் ஐயாவை வழிபடுவர். ஐயா வைகுண்டர் வடக்கு வாசலில் தவம் புரிந்ததால் இதனை தவ வாசல் என்றும் அழைப்பர். சாமிதோப்பில் தற்போது வடக்கு வாசலாக இருக்கும் இடத்தில் வைகுண்டர் ஐயா 6 ஆண்டுகள் தவம் புரிந்தார். தவம் புரிவதற்காக 3க்கு 3 சதுர அடி அகலம் கழுத்தளவு உள்ள பள்ளத்தில் வடக்கு முகமாக நின்று முதல் 2 ஆண்டுகள் தவத்தை மேற்கொண்டார். அத்தவத்தின் போது நீரை மட்டுமே உணவாக ஐயா வைகுண்டர் உட்கொண்டார். அடுத்த 2 ஆண்டுகள் தவம் அந்த பள்ளத்தை மூடி அதன் மேல் பத்மாசனத்தில் அமர்ந்து வடக்கு முகமாக தவத்தை மேற்கொண்டார். அத்தவத்தின் போது பாலையும் பழத்தையும் ஐயா வைகுண்டர் உணவாக உட்கொண்டார். மூன்றாவது 2 ஆண்டு தவம் என்பது காவி துணி விரித்த ஆறுகால் உள்ள பனைநார்கட்டிலில் வடக்கு பார்த்து தவத்தை மேற்கொண்டார். இப்படி ஐயா வைகுண்டர் தவங்களை மேற்கொண்டாலும் மக்களுக்கு போதனைகளையும் எடுத்து அருளினார். இதன் காரணமாக ஐயா வைகுண்டர் பதிகளில் வடக்கு வாசல் அமைக்கப்படுகின்றன. தலைமை பதியாம் சாமிதோப்பில் அமைந்துள்ள வடக்கு வாசலில் ஐயா வைகுண்டர் சாந்த சொரூபமாக தவம் இருந்தார். அதனால் இங்கு பக்தர்கள் அமைதியாக ஐயா சிவ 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 அரகரா அரகரா என்று வழிபடுகின்றனர். வடக்கு வாசலில் ஐயாவின் இருக்கையும் துண்டாமணி விளக்கும் நிலை கண்ணாடியும் திருமண்ணும் வைக்கப்பட்டிருக்கும். பக்தர்கள் நிலை கண்ணாடியை பார்த்து வழிபடுதல் வேண்டும். இதற்கு காரணம் உன்னிலும் ஐயா நான் இருக்கிறேன் என்ற உயர்ந்த கொள்கையாகும். நிலை கண்ணாடியை வழிபட்ட பின்னர் அங்கு வைக்கப்பட்டிருக்கும் திருமண்ணை பக்தர்கள் தங்கள் நெற்றியில் இட வேண்டும். இந்த திருமண் அப்பகுதியில் பக்தர்கள் மிதித்து காலடிப்பட்ட மண். அந்த திருமண்ணுக்கு பல மகிமை உண்டு. இந்த திருமண்ணுக்கு பல மருத்துவ குணங்களும் உண்டு. மகாபாரதத்தில் கண்ணனாக வந்த ஐயா வைகுண்டர் ஒரு சமயம் தன் பக்தர்களின் காலடி மண்ணை எடுத்து அதை தனக்குத்தானே தூவி அர்ச்சித்துக் கொண்டதாக கூறப்படுகிறது. பக்தர்களின் காலடி மண்ணுக்கு உரிய மிக மகிமை அன்றே வெளிப்படுத்தப்பட்டது. பக்தர்களின் நோய்களை குணப்படுத்தும் மகத்துவம் உடையது. தலைமை பதியின் வடக்கு வாசலின் முகப்பில் தற்போது எழுப்பப்பட்டுள்ள கோபுரம் பார்ப்பதற்கு கம்பீரமாகவும் அழகாகவும் இருக்கிறது. நம்பி பிடித்திடுங்கோ ஐயா சிவ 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 அரகரா அரகரா. பக்தர்கள் வடக்கு வாசலில் வழிபட்டு அங்கு வைக்கப்பட்டிருக்கும் திருமண்ணை நெற்றியில் இடுபவர்களுக்கு ஐயா வைகுண்டர் நோய்கள், நொம்பலங்கள், கவலைகள் போன்றவற்றை நீக்குகிறார். பக்தர்களின் வாழ்வில் மேன்மையும் புகழையும் பெற ஐயா வைகுண்டர் அருள்கிறார். அங்கு வழிபடும் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குகிறார்கள். உடல் நலமும் உளநலமும் தரவல்லது வடக்கு வாசல். அங்கு வழிபடும் பக்தர்களுக்கு ஐயா வைகுண்டர் பல அற்புதங்களை நிகழ்த்தி வருகிறார். பல சிறப்புகளை உடைய வடக்கு வாசலில் தர்மங்களும் நடைபெறுகிறது. வடக்கு வாசலை வழிபட்டு பல சிறப்புகளையும் நன்மைகளையும் பெறலாம். அகில திரட்டு அம்மானை தோன்றிய வரலாறு. ஐயா வைகுண்டசாமியின் தனது ஐந்தாவது சீடராகிய சகாதேவன் சீடர் என்றழைக்கப்படும் அரிகோபால சீடர் மூலமாக அருளப்பட்டதுதான் ஐயா வழி மக்களால் தங்களுடைய வேத ஆகமம் என்று போற்றப்படும் அகில திரட்டு அம்மானை. இதற்கு முந்தைய 6 யுகங்களில் நடந்தது என்ன, தற்போதைய கலியுகத்தில் என்னென்ன நடக்கும், அடுத்து வருகின்ற தர்மயுகத்தில் நல்வாழ்வு எப்படி இருக்கும் என்று 3 காலங்களையும் கூறுவதால் உலக ஜாதகம் என்றும் போற்றப்படுகிறது. அகில திரட்டு அம்மானையானது சமயங்களையும் மொழிகளையும் இனங்களையும் கலாச்சாரங்களையும் கடந்து உலகில் வாழும் ஒவ்வொரு மனிதனும் எவ்வாறு தர்ம நெறியில் வாழ வேண்டும் என்று மனு தர்மத்தை போதிக்கின்றது. நீ பெரிது நான் பெரிது என்று தலைக்கணம் பிடித்து ஆடுகின்ற உலகிலே உனக்கும் மேலே பெரியவன் நான் இருக்கிறேன் என்று கூறுவது மட்டுமல்லாமல் மனிதனுக்கும் இறைவனுக்குமான பந்தத்தை கூறும் தெய்வ ரகசிய நூலாக கருதப்படுகிறது. படித்தால், வாசிக்க கேட்டால் மனிதனுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைகளையும் தீர்க்கக்கூடிய, இம்மையிலும் மறுமையிலும் கவலையற்ற நல்வாழ்வு அருளக்கூடிய புனித நூலாக கருதப்படுகிறது. கொல்லம் ஆண்டு 1016 கார்த்திகை மாதம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு தென்தாமரை குளத்தில் அரிகோபாலன் சீடர் தூங்கிக் கொண்டிருந்த போது ஐயா வைகுண்டர் அவன் அருகிலே சென்று எழுப்பி பெரிய புராணத்தை எழுதுவதற்கு சேக்கிழாருக்கு சிவபெருமான் அடியெடுத்துக் கொடுத்தது போல ஏரணியும் என்கின்ற முதல் வார்த்தையை அடியெடுத்துக் கொடுத்து அகில திரட்டம்மானை எழுத அருள்பாலித்தார். எழுத படிக்க தெரியாத அரிகோபால சீடரால் பின்னை கட்டி ஓலை சுவடியில் 14 நாட்களுக்குள் எழுதி முடிக்கப்பட்டது. தினமும் இரவு தென்தாமரை குளத்தில் அரிகோபால சீடரால் எழுதப்படும் ஏடு மறுநாள் மாலை பொழுதில் சாமிதோப்பு திருத்தலத்தில், தற்போது வடக்கு வாசல் எனப்படும் தவத்தலத்தில் ஐயாவின் முன்பு அரிகோபால சீடரால் வாசிக்கப்பட்டது.
இவ்வாறாக தினமும் வாசிக்கப்பட்ட போது ஒரு நாள் அரிகோபால சீடரால் வாசிக்க இயலாமல் தேம்பி அழ ஆரம்பித்தார். இதனை பார்த்த மற்ற சீடர்கள் அரிகோபால சீடர் ஏன் அழுகிறார் என்று விசாரித்தார்கள். அப்போது அரிகோபாலன் சீடர், ஐயா நம்மை விட்டு வைகுண்டம் சென்று விடுவாராம் என்று கூறினார். அதை கேட்ட மற்ற சீடர்கள் ஐயாவிடம், என்னையா இது, நீங்கள் எங்களை விட்டு விட்டு வைகுண்டம் செல்வீர்களா என்று வேதனையுடன் கேட்டார்கள். அப்போது ஐயா அரிகோபாலனை பார்த்து கோபமுற்று பிரம்பால் அடித்து, உன்னை ஏட்டினை வாசிக்கத்தானே சொன்னேன், உன்னை யார் பொருள் கூற சொன்னது என்றார். இதனால் மிகவும் மனது நொந்த அரிகோபாலன் சீடர் உள்ளதை சொன்னால் ஊருக்கு ஆகாது என்று புலம்பியபடி எங்கே செல்வது என்று தெரியாமல் ஐயாவால் அவருடைய தாயார் என்று அடையாளம் காட்டப்பட்ட சப்தமாதர்களில் ஒருவரான அரிமடவை பிறந்த ஊராகிய பாஞ்சாலங்குறிச்சி அருகில் உள்ள கச்சேரி தளவாய்புரத்திற்கு கால்நடையாகவே வந்து சேர்ந்து ஒரு வீட்டின் திண்ணையிலே அமர்ந்திருந்தார். அதிகாலை பொழுதிலே காட்டுக்கு வெளிப்புறம் செல்வதற்காக சென்ற இரண்டு பேர் இவரை பார்த்து, யாரப்பா இங்கே முக்காடு போட்டு அமர்ந்திருப்பது என்று வினவினார். இவருடைய முகத்தை பார்த்ததும் அளவற்ற ஆனந்தம் கொண்டு சாமி தோப்பிலே இருந்து சீடர் ஐயா வந்திருக்கிறார்கள் என்று அவரை உபசரித்து தற்போது கச்சேரி தளவாய்புரம் பாஞ்சாலங்குறிச்சி பதி அமைந்திருக்கின்ற இடத்திலே அந்த காலத்தில் மாட்டுத் தொழுவம் இருந்தது. அதற்கு அருகிலேயே சீடர் தங்குவதற்கு வசதி செய்து கொடுத்திருக்கிறார் அவ்வூர் மக்கள். அங்கே இருந்தபோது அரிகோபாலன் சீடர் மீண்டும் விட்ட இடத்திலிருந்து எழுத ஆரம்பித்தார். அவ்வாறு எழுதியதை பாஞ்சாலங்குறிச்சி அரசவையில் கச்சேரி செய்பவர்களிடம் வாசித்து காண்பித்தார். அவர்கள் ஒன்றுமே புரியவில்லை என்றதால் ஐயாவின் அருளால் மீண்டும் ஓலை சுவடியில் முதலில் இருந்து அகிலத்திரட்டு அம்மானையே எழுதினார். இதன் பிரதியே சாமிதோப்பில் 1965ஆம் ஆண்டு பூஜித குரு செந்திசை வென்ற பெருமாளால் வெளியிடப்பட்டது. இதன் பிரதியே 2010ஆம் ஆண்டு கொட்டங்காடு ஏடு என்று வெளியிடப்பட்டது. இவ்வாறாக ஐயா தந்த ஏடு இரண்டு, ஒன்று தென்தாமரை குளமேடு, இரண்டாவது பாஞ்சாலங்குறிச்சி ஏடு ஆகும். கலியுகம் அழிவது எப்போது? அகிலத்திரட்டில் 16வது நாள் திரு ஏடு வாசிப்பில் பகவதி திருக்கல்யாணம் பாகத்தில் கலி அழிவது எப்போது என்பதற்கு விளக்கம் தரப்பட்டுள்ளது. அதன்படி கலியன் யாராலும் வெல்லக்கூடாத வரம் பெற்று அவன் தன் பெண்ணோடு உகத்திற்கு செல்லும் போது ரோமரிஷி என்பவன் சிவனிடம் கேட்டான், ஈஸ்வரரே, இந்த கலியன் இத்தனை வரம் பெற்று செல்கிறானே, எப்போது இவன் முடிவாகுவான் என்று. அதற்கு சிவன் அளித்த பதிலை மகாவிஷ்ணு பகவதி திருக்கல்யாண பகுதியில் பகவதி அம்மையை சாந்தப்படுத்துவதற்கு சொல்லுவது போல ஐயா நமக்கு தெளிவாக தெரியப்படுத்துகிறார். அதில் கலியன் மாள்கின்ற போது இனத்துக்கு இனம் பகையாகும், சிவ நினைவு இந்த தேசத்திலே செல்லாது, கொலை களவு கோள்கள் மிகுந்திருக்கும், தலைஞான வேதத்தை மக்கள் கைவிடுவர், நேர்மைக்கு காலம் நெகிழ்ந்துதான் இருக்கும், போருக்கு தான் எல்லோரும் கருத்தாய் இருப்பார், அதாவது நிதானம் இருக்காது, கடல் கோபம் கொண்டெழுந்து சில இடங்களையே காவு கொள்ளும், மழை மறையும், காற்றானது நோய்க்காற்றாக வீசும், கீழெண்ணம் கொண்டவர்கள் மேல்நோக்க எண்ணம் கொண்டவர்களை வேலை கொள்வர், மனுநீதம் குன்றும், நியம் தப்பி நாட்டை அரசாழ்வார்கள், பிராயம் வரும் முன்னே பெண்கள் தன்னிலை அழிவார்கள், அப்போது தெய்வ மடவார்கள் எல்லா தேசத்திலே வருவார்கள். இவ்வாறு அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.